சபையின் முதல்வர் அவர்களே விசேஷமாக தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு மதுரை மாவட்டத்தில் விசேடமாக எங்களுடைய மதுரை மாவட்டத்தின் தலைமை வேட்பாளர் தோழர் சமந்த வித்யாரத்ன அவர்களை முன்னிலைப்படுத்தி அவரோடு இணைந்த ஆறு வேட்பாளர்களை இந்த உறுப்பினர் அதாவது ஆறு உறுப்பினர்களை தெரிவு செய்த மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் அதேபோல் பேகர் மலே அதனோடு இணைந்த என்னோடு வாழுகின்ற மலைநாட்டில் உள்ள மதுரை மாவட்டத்தில் பெருந்தோட்ட தமிழர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன் கௌரவத்திற்குரிய சபையின் முதல்வர் அவர்களே இங்கு பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்தார்கள் இந்த அருமையான அவையிலே அதாவது எதிர்க்கட்சியினர் தங்களுடைய வளமை போல் காலம் கடந்த காலாவதியான தங்களுடைய பழைய பல்லவியை பாடி சென்றார்கள் கௌரவ முதல்வர் அவர்களே அதனால் காலாவதியான கணக்குகள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் என்னுடைய சமூகமாகிய மலையக சமூகத்தை எடுத்துக்கொண்டால் என்னுடைய சமூகத்தின் வரலாற்று பின்னணி என்பது இருநூறு வருடங்களை கொண்ட ஒரு வரலாற்று பின்னணியாகும் அந்த இருநூற்று இருநூறு வருட வரலாற்று பின்னணியிலே அன்று எவ்வாறு வெள்ளையர்களால் இங்கு கங்காணிமார்கள் நூடாக ஏமாற்றிக் கொண்டு வரப்பட்டார்களோ அதே நிலைமையில்தான் இன்றும் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலே என்னுடைய சமூகம் அந்த மலையகத்திலே வாழுகின்றது எவ்விதமான உரிமைகளும் இல்லாத சலுகைகளின் கோட்பாட்டின் கீழ் ஒரு இலைமறை காய்களாக வாழக்கூடிய ஒரு சமுதாயமாகவே என்னுடைய சமுதாயம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அந்த அடிமை நிலைமையில் இருந்து மீண்டு மலையகத்தை மறுமலர்ச்சி யுகத்திற்கு இட்டு செல்வதற்கான ஒரு கூட்டமாக இன்று அதாவது தேசிய மக்கள் சக்தியோடு களமிறங்கி தேசிய மக்கள் சக்திக்கு வலுவூட்டி வெற்றி பெற செய்து அதனோடு பயணிப்பதற்கு அணி திரண்டிருக்கின்றார்கள் இன்று மலையகத்தின் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான மலையகத்து தமிழர்கள் அந்த வகையிலே உரிமையற்றிருந்த அந்த சமூகத்திற்கு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எங்களுடைய கட்சியும் இன்றைய எங்களுடைய அரசாங்கமுமான தேசிய மக்கள் சக்தி முன்னிற்கின்றது அதற்கு தோளோடு தோள் நிற்பதில் எங்களுடைய அரசாங்கம் பின் நிற்க போவதில்லை என்பதை இந்த கௌரவ சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதாவது எங்களுடைய சமூகத்திற்கு இருநூறு வருட காலமாக காணியுரிமை அல்ல காணியுரிமை இல்லாத ஒரு சமூகமாக இருக்கின்றது அது மட்டுமல்ல நாம் அனைவருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே அதாவது ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிபீடமே இருக்கின்றது அப்போதைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது மலையகத்தில் உள்ள பெருவாரியான தமிழர்கள் இடதுசாரி செஞ்சட்டை அமைப்பை ஆதரித்தார்கள் அதனூடாக மதுரை மாவட்டத்தில் இருந்து நடராஜா என்று சொல்லக்கூடிய இடதுசாரி அமைப்பை படுத்திய ஒரு நபர் பாராளுமன்றத்திற்கு வந்தார் அவ்வாறு மலேக மக்கள் இடதுசாரிகளின் அமைப்பை பின்பற்றியதால் அன்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அதாவது மலேக தமிழர்களின் பிரஜா உரிமையை பறித்தது பிரஜா உரிமையை பறித்தது மட்டுமல்ல இந்த நாட்டில் நாடற்றவர்களாக ஆக்கியது முதல்வர் அவர்களே அதன் எதிரொலியாக இந்த நாட்டில் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாடற்றவர்களாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டார்கள் அதன் எதிரொலியாக நாம் அனைவருக்கும் தெரியும் இலங்கையை ஆட்சி செய்த ஐக்கிய தேசிய கட்சி அதாவது பிரஜா உரிமை பறித்ததன் பிறகு இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழர்களின் மீதாக கட்டவழ்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தி கலவரத்தை நிர்மாணித்தது அந்த நிறுவனத்தின் ஊடாக அதாவது வடக்கில் உள்ள அநேகமான பிரதேசங்களுக்கு எங்களுடைய சமூகம் கொண்டு செல்லப்பட்டது அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்கள் அன்று அதன் பிறக பின்னர் ஈழவாத கருத்தியலோடு ஒன்றிணைந்து பின்னர் அதாவது விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து அதாவது முப்பது வர போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள் என்று பெற்றோர்களே தெரியும் வடக்கில் உள்ள அதாவது இனவாத சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழ் பேரினவாத அமைப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள் முப்பது வர போரியல் வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை எனது முதல்வர் இல்லை கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே அந்த போராட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அமைப்பினால் கொண்டு செல்லப்பட்ட என்னுடைய மலையகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களாகும் எனவே அவர்களுக்கும் இந்த சபையிலே அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் அதனால் இன்று அந்த அதாவது இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அதாவது தனி கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள் என்று பெற்றோர் அதாவது இங்கிருக்கக்கூடிய சில நபர்கள் ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையின் ஊடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனை எங்களுடைய ஜனாதிபதியான தோழர் அனுரகுமார் திசாநாயகி இந்த கண்ணியுரையிலே ஆற்றியிருக்கின்றார் அவருடைய உரையிலே திடமாக கூறியிருக்கின்றார் அவ்வாறு பார்க்கின்ற பொழுதே நாம் அனைவருக்கும் தெரியும் இன்று உரிமையில் இழந்த சமூகம் காணி உரிமையில் இழந்திருக்கின்றது அதனால் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் நாம் அனைவருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாட்டை வெள்ளையர்கள் அந்த அந்த கொண்டு வந்தார் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இந்திய வம்சாவளி பெருந்தோட்ட மக்கள் வந்தேறு குடிகள் அவர்களுக்கு இந்த நாட்டிலே காணி உரிமையை வழங்கக்கூடாது என்ற ஒரு சட்ட மூலம் அதன் எதிரொலியாக அதாவது நாம் அனைவருக்கும் தெரியும் மேல் மாகாணத்திலே உள்ள உருளவள்ளி தோட்டத்தில் உள்ள 阿达维。 தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் வெளியேறப்பட்டார்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அதன் எதிரொலியாக நாடு மலையகம் எங்கும் இருபத்தி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது அந்த போராட்டத்தின் பிரதான கோஷமாக இருந்தது மலையக தமிழ் மக்களுக்கு காணி உரிமை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று காணி உரிமைக்கான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் அந்த போராட்டத்திலே மலையகத்தில் உள்ள அநேகமான இளைஞர்கள் பங்கு பற்றினார்கள் அந்த போராட்டத்தில் சிவனு லட்சுமணன் என்ற மலையகத்து இளைஞன் அதாவது பலி அன்றைய ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தினால் அல்லது அன்றிருந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய தேசிய கட்சி பிறகு பிரதிநித்துவம் கோட்பாட்டினால் தேசிய மக்கள் சக்தியின் எங்களுடைய கடப்பாடாக இருக்கின்றது என பெற்று அதாவது சபையின் முதல்வர் அவர்களே ஆகவே அவர்களின் காணி உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய வீட்டுரிமையை பெற்று கொடுப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தி எங்கள் அரசாங்கம் அது மட்டுமல்ல நாம் அனைவருக்கும் தெரியும் அதாவது பெரக் கீம் என்ற கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கனடா வான்கூவர் நகரத்திலே ஒதுக்கிவிடப்பட்டிருக்கின்ற பொழுதும் இன்றும் மலையகத்தில் உள்ள பெருந்தோட்ட மக்கள் அந்த வரிசை குடியர் குடிகளிலேயே வீடுகளிலேயே இன்றும் குடியிருக்கின்றார்கள் எனவே அவர்களுக்கு காணி உரிமையும் உரிமையை வழங்குவதற்கு எங்களுடைய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது அதேபோல் போல் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்ச்சியாகவே அதாவது தேயிலை வரலாற்றை எடுத்துக்கொண்டால் நூற்றி ஐம்பத்தி ஏழு வருடங்கள் நூற்றி ஐம்பத்தி ஏழு வருடங்களாகவும் பெருந்தோட்டத்திலே தேயிலை தொழிற்துறையில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள் நாள் கூலிகளாக இருக்கின்றார்கள் அந்த நாள் கூலிகளை நாள் கூலி திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் அதை மாற்றியமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நாம் அனைவருக்கும் தெரியும் அதாவது ஒரு காலத்திலே சம்பள நிர்ணய சபையின் ஊடாக கொண்டு வரப்பட்டது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனை தீர்ப்பதற்கு ஆனால் இந்த நாட்டை ஆண்ட எழுபத்தாறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்ட பிற்போக்குவாத அரசாங்கங்கள் அதனை நிறைவு செய்யவில்லை ஆனால் அதனை நிறைவு செய்வதற்காக தேசிய மக்கள் சக்தி எங்களுடைய அரசாங்கம் முழுமையான கடமையும் படிமே பணியையும் முன்னெடுக்கும் அது மட்டுமல்ல அதனை தீர்ப்பதற்கு ஏதுவாக கூட்டு உடன்படிக்கை கொண்டு வந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையிலே உள்ள நானூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருந்தோட்டங்களை இருபத்தி ரெண்டு பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரை வார்த்திருக்கின்றார்கள் ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு இன்று முப்பத்தி மூன்று வருடங்களை கடக்கின்ற பொழுது பெருந்தோட்ட துளையில் உள்ள தேயிலை தொழிற்சாலைகள் நாற்பத்தி எட்டு மூடப்பட்டு இருக்கின்றன மதுரை மாவட்டத்தில் முழு நாட்டிலும் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேயிலை தொழிற்சாலைகள் மூடப்பட்டு இந்த சந்தர்ப்பத்தில் பெருந்தோட்ட துறையை கட்டி எழுப்ப முடியாது பெருந்தோட்ட துறையின் முழுமையான தேயிலை உற்பத்தி மழுங்கடிக்கப்பட்டு பெருந்தோட்ட துறை நலிவடைய செய்யப்பட்டிருக்கின்றது எனவே இந்த திட்டத்தை மாற்றி அமைத்து பெருந்தோட்ட துறையை மேம்படுத்தி பெருந்தோட்ட பெருந்தோத்த துறையை இந்த நாட்டில் உள்ள ஏனைய துறைகளோடு முன்னேற்றி அந்த முன்னேற்றத்தினூடாக பெருந்தோட்டத்தில் இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிணக்கிற்கான தீர்வை எங்களுடைய அரசாங்கம் எனவே இந்த சபையிலே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் மலேக சமூகத்திற்கும் அதாவது இந்த சபையை அலங்கரிப்பதற்காக மத்திய மாகாணத்திலும் உவா மாகாணத்திலும் நாட்டிலும் அனைத்து இடங்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்